Thottagamuwa Selvam Indran Bhuvanesh Devi.
Vaddukoddai Shivani Subhadra Shanthini Shamini Priya Thushi.
Upcott Sumathi Priya Jaya Suresh Ganesh.
Naranthan estate Shanmugalingam Sridharan Sivakadaksham Jayakanthan.
Queensberry estate Siva Jaya Muthu Ameer.
Theravalai மேற்பிரிவு பாலச்சந்திரன் ராமச்சந்திரன் சரோ பத்மா. இவர்களுக்காக நாம் தருவது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ்ச்சபை 2.
சொல்லிட்டு போ. காசு இல்லாமல் தர மாட்டேன் போ.
கொடுத்துட்றேன், கொடுங்க.
ராஜா சார் தான் இசையமைக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன்.
இந்த வாரம் எப்படியாவது கொடுத்துட்றேன்.
வைஷு.
வெறும் பாடல்கள் மட்டும் இல்லாம இந்த பாடல்கள் உருவாக காரணமா இருந்த பிரபலங்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள், கதைகள், ரசிக்கும் போதே உங்களை லைட்டா சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு சின்ன போட்டி கேள்வி, இன்னும் பல சர்ப்ரைசஸ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக நாதவித்தலம் இசை ஞானி இளையராஜாவின் இசையில் வந்த 10 சூப்பர் டூப்பர் கிளாசிக் பாடல்களை அடுத்து நீங்க கேட்க போறீங்க இந்த சரிகமாவின் வீக்கெண்ட் கிளாசிக் நிகழ்ச்சியில வித் மீ ஆர்ஜே மிர்ச்சி செந்தில். முதல் பாடலாக கண்ணதாசன் ஐயாவுடைய வரிகளுக்கு எஸ்பிபி சார் பாடிய பகலில் ஒரு இரவு படத்திற்காக
எனக்கு அது வேணும். இல்லை. ஆ.
ஆ ஆ ஆ. அப்புறம் சொல்லு.
ம்.
கடவுளின் பார்வை வளையத்திற்குள் நாம் இருக்கிறோம் என்பது ஒருவேளை கண்மூடித்தனமானதாகவே இருக்கட்டும். ஆனால் எக்கணத்தும் மறவாதே, நாம் நமது பிஞ்சுகளின் பார்வை வளையத்திற்குள் இருக்கிறோம் என்பதை. தோழர்களே, பண்டமாற்று முறைக்கான பிண்டமல்ல பெண். சூழ்நிலைகளை சாதகமாக்கி எந்த பெண்ணையும் இந்த சாக்கடைக்குள் இழுக்காதீர். கங்கை நீர் கொண்டு கழுவிய போதும் அதன் ஈரம் நீ அறியாமல் உன் காலடியில் எஞ்சி நிற்கும். இதுபோல் எச்சில் புத்தியில் எட்டு வைக்கும் எல்லா இடத்தும் எதிரொலிக்கட்டும் இந்த அசரீரி. எச்சரிக்கிறேன், ஏழை வீட்டில் மட்டுமல்ல எல்லா வீட்டிலும் ஏதாவதாக இருக்கிறாள் ஓர் பெண். ஆம், ஏதாவதாக இருக்கிறாள் அவள்.